ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய சமையலில் நம்ம பார்க்க போகிற டிஷ் நாட்டுக்கோழி ghee roast. வாங்க பார்க்கலாம். பொருளெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஹாஃப் கப் நெய் எடுத்துக்கோங்க. கர்டு ஹாஃப் கப், புளி நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் நாட்டுக்கோழி ஹாஃப் கேஜி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவெல்லாம் எடுத்துக்கோங்க. நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு பட்டை, இலை, அன்னாசிப்பூ, ஏலக்காய், கிராம்பு, மிளகு, சீரகம், சோம்பு, வரமல்லி, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் நம்ம காரத்துக்கு போட போகிறோம். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், வறுத்து எடுத்துட்டோம் நம்ம. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கீயை இப்போ இதில் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் லைட்டாக இது சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்க்கலாம். நம்ம கீ ரோஸ்ட் அப்படிங்கிறனால ஆயில் எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம நெய் வச்சு தான் இது ஃபுல்லாகவே நம்ம பண்ண போகிறோம். இப்போ ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் அது குக் ஆகும். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க மசாலாவை நம்ம அரைச்சிடலாம். ஸோ மிக்சி இருக்கும்போது மிக்சிலையும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அம்மியில் அரைக்கிறனால அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அம்மி யூஸ் பண்ணி இதை அரைக்கிறேன்.
பாருங்கள், இப்போ அதை நம்ம அரைச்சாச்சு. இது தனியாக நம்ம எடுத்து வச்சிரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா அது நல்லா கீயை ஹீட் பண்ணிவிடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த கலர் மாறணும். இந்த அளவுக்கு அதை நல்லா வதக்கிக்கோங்க சின்ன வெங்காயத்தை. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இப்போ இதில் ஆட் பண்ணலாம். இதையுமே நல்லா ஆனியனோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இருந்தாலும் இதில் வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் வதக்கும்போது அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு இன்னும் நல்லா கிடைக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்து அதோடு சேர்த்து நம்ம கிளறி விட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி கீயில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதை நம்ம குக் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ அகெயின் மறுபடியும் நம்ம இந்த மசாலாவில் போட்டு இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம சேர்த்து குக் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் நமக்கு இன்னுமே அதில் கொஞ்சம் நல்லா இறங்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க எல்லாத்துலேயும் சேர்த்து. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே இப்போ இதில் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா சேர்த்து எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து இதை நல்லா நம் கையாலே நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் நம்ம போட்டிருக்க உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் தான் போட்டிருக்கோம். அப்போ தான் அது எல்லா இடத்துலையுமே அது கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தயிர் ஹாஃப் கப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி எதுவுமே நம்ம சேர்க்கல, வெறும் ஆனியன் தான் சேர்த்துருக்கோம். அந்த புளிப்புக்காக கொஞ்சமாக நம்ம தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இது நம்ம நல்லா கலந்து விட்டுருக்கோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது.
பார்க்கும்போதே கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணணும்னு தோணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தயிரை வச்சு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேணாம். ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா அது கீ ரோஸ்ட்டு நம்ம ஒரு ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் தண்ணி வந்து அது சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இது நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. கடைசியாக ஒரு நம்ம இறக்க போகிற ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு முன்னாடி நம்ம புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளியை ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். தயிரோட அந்த புளியும் நம்ம இதில் சேர்க்கும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் இன்னுமே சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி போடலைங்கிறத வந்து இது கண்டிப்பாக நமக்கு ஈக்குவல் பண்ணி கொடுத்துரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மேக்ஸிமம் இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம போ கீ செஞ்சுருக்கனால சைடில் நம்ம போட்டிருக்க அந்த கீ பட்டர் மாதிரி நல்லா தெரியுது பாருங்களேன். அது நல்லா அந்த கொதிக்கிறது நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸு நீங்கள் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், நம்ம ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை எடுத்து பார்க்குறோம். வாவ், சூப்பராக இருக்குல்ல? பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம சேர்த்துருக்க மசாலா நம்ம கரெக்டான அளவுக்கு கீ சேர்த்துருக்கோம். ஸோ எல்லாமே கரெக்டாக அதில் மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது, ரொம்ப வாசனையாக இருக்குது. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக அதை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு கண்டிப்பாக தோணும். கடைசியாக நம்ம இறக்க போகிறதுனால கொத்தமல்லியை கொஞ்சம் நல்லா சாப் பண்ணி இதில் சேர்த்துடுங்க. பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றுனதுனால அது பாருங்கள் கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் வாட்டர் அதிகமாக ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப அப்படியே கிரேவி மாதிரி வந்திருக்கும். இது பாருங்கள், வாவ், ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த கொதிக்கிறது அந்த தண்ணி தெரியுது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு உங்களுக்கு தனியாக. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய சூப்பரான ரொம்ப டேஸ்டியான நாட்டுக்கோழி கீ ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ கலருமே ரொம்பவே பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. சிக்கனுமே நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you. Tata, bye.